பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்புக்கும் மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் எமது சமூகத்தில் காணக்கூடிய ஒரு கவலையான விடயம்தான், நாங்கள் பல போது பல குழுக்களாக, பல அமைப்புகளாக, பல சிந்தனை முகாம்களாக பிரிந்து ஒருவரை ஒருவர் சாடிக்கொள்வது, குறை கூறிக்கொள்வது, காட்டிக் கொடுப்பது, இது உண்மையிலேயே இஸ்லாம் ஒருபோதும் அங்கீகரித்த விடயம் அல்ல. நாங்கள் சிந்தனைகளாக பிரிந்திருப்பதோ அல்லது பல கருத்துக்களை உடையவர்களாக இருப்பது தவிர்க்க முடியாத ஒரு அம்சமாகும். ஆனால் அது ஒருபோதும் எமக்கு மத்தியில் காணப்பட வேண்டிய ஒற்றுமையை, ஐக்கியத்தை ஒருபோதும் அதில் குறைவு ஏற்படுத்தக்கூடாது. அந்த வகையில் நாங்கள் ஐக்கியப்பட வேண்டுமாக இருந்தால் எமக்கு இஸ்லாமிய அறிஞர்கள், இமாம்கள் காட்டித் தந்த முக்கியமான அம்சங்கள் உள்ளன. அதில் முதலாவது பிரதானமான அம்சம், இஸ்லாம் என்ற இந்த அல்லாஹ்வின் தீனை நாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டும். இஸ்லாம் மிக பரந்த ஒரு மார்க்கமாகும், அனைவரையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு மார்க்கமாகும், தாராள தன்மை கொண்ட ஒரு மார்க்கமாகும். அல்லாஹ்வின் வழிகாட்டல் அனைவருக்குமானது, இறை தூதர் வழிகாட்டல் அனைவருக்குமானது. எனவே அனைத்து தரப்பினர்களையும் உள்வாங்கக்கூடிய வகையில் இஸ்லாமிய போதனைகள், அல் குர்ஆனின் வசனங்கள், இறை தூதர் வழிகாட்டல்கள் இருப்பது மிக முக்கியமாக நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு அம்சம். எனவே ஒரு சிந்தனை பள்ளியை விட, ஒரு ஒரு மதுகபை விட, ஒரு அமைப்பை விட, ஒரு இயக்கத்தை விட இஸ்லாம் மிகவும் பரந்தது, விசாலமானது. அது ஒரு அறிஞரோடு மாத்திரம் சுருங்கியதல்ல, பல அறிஞர்களோடு மாத்திரம் சுருங்கியதல்ல. ஒரு காலத்தில் தோன்றக்கூடிய தோன்றிய இமாம்களோடு அல்லது சிந்தனையாளர்களோடு மாத்திரம் சுருங்கியதல்ல. இஸ்லாம் அனைத்து காலத்திற்கும் பொருத்தமான அல்லாஹ்வின் வழிகாட்டல்களாகும். எனவே அந்த வகையில் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நாங்கள் புரிந்து வைத்திருக்கக்கூடிய கருத்துக்களை விட இஸ்லாம் மிகவும் பரந்தது என்ற அடிப்படையை நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்வது ஐக்கியத்துக்குரிய மிக முதன்மையான அடிப்படையான அம்சமாகும். அடுத்த அம்சம், எமக்கு மத்தியில் காணப்படக்கூடிய சர்ச்சைகளிலிருந்து நாங்கள் மேல் வர வேண்டுமாக இருந்தால் முஸ்லிம் சமூகத்தின் பிரதானமான அடிப்படையான விவகாரங்களில் நான் அனைவரும் கவனம் செலுத்த வேண்டும். முஸ்லிம்களது கல்வி, பொருளாதாரம், முஸ்லிம்களது குடும்ப விவகாரங்கள், நாம் நாட்டுக்கு செய்ய வேண்டிய எமது கடமை போன்ற இன்னொரு அம்சங்கள் காணப்படுகின்றன. இத்தகைய எமது பொது விவகாரங்களில், அடிப்படையான விவகாரங்களில் நாங்கள் கவனம் செலுத்துவதன் மூலமாக நாங்கள் ஐக்கியப்பட முடியும்.
அகீதா ரீதியாக, ஃபிக்ஹ் ரீதியாக காணப்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இதன் மூலமாக நாங்கள் தாண்டி செல்ல முடியும். எனவே நாங்கள் சமூகத்தின் பிரதானமான விவகாரங்களில் நாங்கள் அதிகமாக கவனம் செலுத்துவோம். அடுத்த விடயம், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது மார்க்கத்தின் ஒரு இயல்பு நிலையாக இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் மூலமாக நாங்கள் ஒருபோதும் தனிநபர்களை விமர்சிக்கக்கூடாது. தனிநபர்கள் காணப்படக்கூடிய சார்ந்துள்ள அமைப்புகளை, நிறுவனங்களை நாங்கள் ஒருபோதும் தரக்குறைவாக நாங்கள் விமர்சிக்கக்கூடாது. ஒவ்வொரு தரப்பினருக்கும் நியாயங்கள் உள்ளன. எனவே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக எனது கருத்தோடு ஒத்துவராத அடுத்த தரப்பினரை, அடுத்த சிந்தனை பள்ளியை, அடுத்த நிறுவனத்தை நாங்கள் குறைவோடு மதிப்பிடுவது, குறைந்த பார்வோடு நாங்கள் பார்ப்பது, பிழையாக பார்ப்பது ஒருபோதும் எமக்கு மத்தியில் ஐக்கியத்தை உண்டு பண்ணாது. நாங்கள் அதிலிருந்து வெளியே வந்து அவர்களை நாங்கள் நியாயம் காணக்கூடியவர்களாக இருப்போமாக இருந்தால் நாங்கள் எமக்கு மத்தியில் ஐக்கியத்துக்கான அடிப்படையை வலுப்படுத்த முடியும். மூன்றாவது அம்சம், நாங்கள் பிறரது கருத்துக்கும் நாங்கள் காது கொடுப்பது. எப்படி அடுத்தவர்கள் எமது நிலைப்பாட்டை, எமது கருத்துக்களை செய்மடுக்க வேண்டும், அதனை கேட்க வேண்டும், பார்க்க வேண்டும், வாசிக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோமோ அதே போன்று அடுத்த தரப்பினரது, அடுத்த முகாம்களினது கருத்துக்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும், நாங்கள் வாசிக்க வேண்டும், நாங்கள் அதன் நியாயங்களை காண வேண்டும். எனவே பிறரது நிலைப்பாடுகளுக்கு செவிசாய்க்கக்கூடிய, காது கொடுத்து கேட்கக்கூடிய, அவற்றை வாசிக்கக்கூடிய கலாச்சாரம், அந்த பண்பாடு வளரும் அளவுக்கு நாங்கள் சமூகத்தில் காணப்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை அதிகமாக குறைக்க முடியும் என்ற உண்மையை நாங்கள் அனைவரும் சரியாக ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் ஐக்கியப்பட வேண்டுமாக இருந்தால் உடன்படக்கூடிய விடயங்கள் அவற்றில் நாங்கள் பரஸ்பரம் ஒத்துழைக்க வேண்டும். இஸ்லாமிய அறிஞர்கள் காட்டித் தந்த மிக முக்கியமான ஒரு விதி, நதஆவனு ஃபீ மத்தஃபக்னா அலைஹி, நாங்கள் உடன்பட்ட விடயங்கள் நாங்கள் பரஸ்பரம் ஒத்துழைப்போம். முஸ்லிம் சமூகம், முஸ்லிம் உம்மத் அன்றைய காலம் தொட்டு இன்றைய காலம் வரை உடன்பட்ட எத்தனையோ அம்சங்கள் உள்ளன. ஐவேள தொழுகை வாஜிப் என்பது உடன்பட்ட விஷயமாகும். ரமலான் காலத்தில் நோன்பு நோற்பது என்பது உடன்பட்ட ஒரு அம்சமாகும். ஏழை எளியவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்பது உடன்பட்ட ஒரு அம்சமாகும். எனவே இப்படி உடன்பட்ட எத்தனையோ அம்சங்கள் உள்ளன. நாங்கள் அவற்றை அடையாளப்படுத்தி அந்த இடத்தில் நாங்கள் அனைவரும் சந்தித்து அதற்காக உழைக்கக்கூடிய நிலைமை உருவாகும் அளவுக்கு நாங்கள் எமக்கு மத்தியிலான ஐக்கியத்தை வலுப்படுத்த முடியும். ஆறாவது அம்சம், கருத்து வேறுபாடுக்கு உரிய விடயங்களில் நாங்கள் ஒருவருக்கொருவர் நியாயம் காண்பது. இஸ்லாம் வரலாற்று நெடுகிலும் நாங்கள் காணக்கூடிய எத்தனையோ அம்சங்கள் உள்ளன. எத்தனையோ பல அம்சங்களில் கருத்து வேறுபாடுகள் உள்ளன. ஒவ்வொரு கருத்துக்கும் இமாம்களுக்கு, அறிஞர்களுக்கு ஆதாரங்கள் உள்ளன, நியாயங்கள் உள்ளன. ஒரு குர்ஆனி வசனமாக காணப்படலாம், ஒரு ஹதீஸாக இருக்கலாம், பல சஹாபாக்களது நிலைப்பாடாக காணப்படலாம், பல கருத்து வேறுபாடு உருவாகக்கூடிய கால சூழ வித்தியாசம் காணப்பட முடியும். இத்தகைய நிலைமைகளில் கருத்து வேறுபாடு ஏற்படுவது இயல்பானது. எனவே நாங்கள் அந்த கருத்துக்களுக்கான, கருத்து வேறுபாடுகளுக்கான, கருத்து வேறுபாடுகளுக்குரிய அடிப்படைகளுக்கான நியாயங்களை நாங்கள் காண முடியுமாக இருந்தால் நாங்கள் கருத்து வேறுபாடுகளின் சீற்றத்தை நாங்கள் குறைத்துக் கொள்ள முடியும். அதே போன்றுதான் கருத்து வேறுபாடுகள் எவ்வளவுதான் இருந்தாலும் அவற்றுக்கு ஆதாரங்கள் பல வகையில் காணப்பட்டாலும் நாங்கள் ஒரு இடத்தில் உட்கார்ந்து அந்த விடயங்களை அறிவுபூர்வமாக தூய்மையான எண்ணத்தோடு உண்மையில் நாங்கள் சரியான கருத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். காலத்திற்கு பொருத்தமான கருத்தை நாங்கள் அடையாளப்படுத்த வேண்டும். மனிதர்கள் நலன்களை நிறைவேற்றக்கூடிய இஸ்லாமிய ஷரீஆவின், இஸ்லாமிய மார்க்கத்தின் மகாசிதை, நன்னோக்கங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் நாங்கள் கருத்துக்களை கண்டெடுக்க வேண்டும், நாங்கள் அவற்றை அடையாளப்படுத்த வேண்டும் என்ற தூய நோக்கத்தோடு, உயர்ந்த இலக்கோடு நாங்கள் ஒரு அமர்வில் உட்கார்ந்து, ஒரு சபையில் உட்கார்ந்து கலந்துரையாடுவது சால சிறந்தது. அத்தகைய நல்ல நோக்கத்தோடு சத்தியத்தை அறிந்து கொள்வதற்காக, பொருத்தமான கருத்தை நிலைப்பாடுகளை தெரிந்து கொள்வதற்காக பல் முகாம்களை சேர்ந்தவர்கள் ஒன்றுபட்டு கலந்துரையாடுவது மிகவும் வரவேற்கத்தக்கது. இது வரலாற்றில் இமாம்கள் எமக்கு காட்டி தந்த மிக முக்கியமான முதிர்ச்சியான ஒரு பண்பாடாகும். அத்தகைய முதிர்ச்சி நிலைக்கு நாங்கள் வர முடியுமாக இருந்தால் நாங்கள் விட்டுக் கொடுப்போடு எமது முகாமின் கருத்து என்ற நிலையிலிருந்து பொது தளத்தில் பொருத்தமான கருத்தை நாங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும். இதன் மூலமாகவும் நாங்கள் சமூகத்தில் ஐக்கியத்தை வலுப்படுத்த முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, சமூக தலைவர்களே, உலமாக்களே, சிந்தனையாளர்களே, கல்வியலாளர்களே, சமூகத்துக்கு வழிகாட்டக்கூடிய அன்பான சகோதரர்களே, நாங்கள் ஐக்கியப்பட வேண்டிய ஒரு காலம் இது. எமக்கு மத்தியில் காணப்படக்கூடிய கருத்து வேறுபாடு நாங்கள் அடக்கி வாசிக்க வேண்டிய காலம் இது. நாங்கள் அவற்றை எமக்குள்ளால் நடைமுறைப்படுத்திக் கொள்வோம். பிறரது கருத்துக்களை நாங்கள் குறை கூறாமல், தட்டிவிடாமல் அவற்றுக்கு நாங்கள் நியாயம் கண்டு தூய எண்ணத்தோடு நாங்கள் சமூகத்தை பார்ப்போம், சமூக தலைமைகளை பார்ப்போம், பள்ளி முகாம்களை பார்ப்போம், ஏனைய சிந்தனைகளை பார்ப்போம். அதன் மூலமாக அல்லாஹ்வின் உதவிக்கு நாங்கள் அருகதை உள்ளவர்களாக எம்மை மாற்றிக்கொள்ள முடியும். அத்தகைய நன்னோக்கத்தை அடைந்து கொள்வதற்காக அல்லாஹ் தாலா எமக்கு அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.